ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் ஹனீத் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். 1 கிலோவில் கரெக்டாக எல்லாம் மசாலா போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சேம் கொஞ்சம் பிரியாணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரைட் சிக்கனோட அந்த ரைஸ் வச்சு சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னைக்காவது ஒரு டைம் வந்துட்டு வீட்டில் எல்லாருமே இருக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். எப்போ ஒரே மாதிரி பிரியாணி செய்யாமல் இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் பீஸ்க்காக எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சண்டையே நடக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டேஸ்டியான ரெசிபினே சொல்லலாம். ஸோ வந்து இந்த ரெசிபியை 1 கிலோவில் எப்படி செய்கிறது, வீட்டிலேயே ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஹனீத் செய்கிறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம்பு எடுத்துக்கலாம், 10 ஏலக்காய், 5 துண்டு பட்டை எடுத்துக்கலாம், 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து காரம்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பச்சை மிளகாவும் மிளகு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். சிகப்பு மிளகாத்தூள் வந்துட்டு நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ வந்து இதுக்கு நல்லா அந்த ஒரு டேஸ்ட் ஃப்ளேவர் கொடுக்கறதே பார்த்திங்கன்னா இந்த மிளகு தான். ஸோ நான் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்துட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி. மல்லி நீங்கள் உங்ககிட்ட முழுசாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு பவுடரை கூட லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட முழுசாக இருக்கிறதுனால நான் இப்போது அதை யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இது எல்லா ஐட்டம்ஸுமே வந்துட்டு நம்ம ஒரு கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்து அதோட அந்த நல்ல ஒரு ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கணும். ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா அதோட அந்த ஒரு மணம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஆனால் கருக விட்டுறக்கூடாது. அந்த ஒரு நல்ல அந்த ஒரு ஸ்மெல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வறுப்பட்ட அந்த ஸ்மெல் வரும் இல்லையா, அது வரைக்கும் வறுத்துட்டு நம்ம இதை நல்லா ஆற விட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் சிக்கன் பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 1.25 கிலோ சிக்கன் வந்துட்டு கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். எப்போவுமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது, அதாவது தம் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, டிக்கா பிரியாணி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்பயுமே ரைஸை விட சிக்கன் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ அதிகமாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மசாலாவோட அந்த ரைஸ் வந்துட்டு அப்போ தான் வந்து கரெக்டான ஒரு ரேஷியோவில் நமக்கு மிங்கிள் பண்ண முடியும். அதனால் இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் பண்ணும்போது எப்போவுமே ரைஸ் வந்துட்டு ஒரு 1 கிலோ இருக்குன்னா சிக்கன் வந்துட்டு ஒரு 1.25 கிலோ அளவுக்கு வாங்கிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே நல்லா பாருங்கள், சைஸ் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 ஸ்பூன், அதாவது ஸ்பூன் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அதில் நல்லா குமிச்சு எடுக்கணும். அப்போது சிக்கனுக்கு வந்து நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும், ரைஸ்க்கு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். 1 கிலோக்கான அளவு இது. இப்போ இதை வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை ஒரு 1.5 மணி நேரம் வரைக்குமே பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் நல்லா நம்ம ஊற விட்டுறலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இதோட அந்த ஃப்ளேவர் வந்து சிக்கனுக்குள்ளே இறங்கி நம்ம சிக்கனை தனியாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா 1.5 மணி நேரம் இந்த மசாலாவில் ஊறிடுச்சு. நம்ம எந்த பாத்திரத்தில் இந்த ரைஸ் பண்ண போகிறோமோ அதில் இந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே போட்டுடலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்திட்டு உப்பு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கன் மேரினேஷனில் நம்ம உப்பு சேர்த்திருக்கோம். பட் இருந்தாலும் இந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த சிக்கனில் நமக்கு உப்பு பிடிக்கும். இப்போ சிக்கன் வந்து நல்லா ஒரு 80% குக் ஆகிற வரைக்கும் நம்ம இதில் வேக விட்டுறலாம். இப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு 80% வெந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை தனியாக எடுத்துகிட்டு வறுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம எடுத்து வச்ச சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம சிக்கன் வேக வச்சு அந்த தண்ணியை சேர்த்திட்டு நார்மல் ஃப்ளேம்லேயே வந்துட்டு இதை நம்ம சீக்கிரமாக கிறிஸ்பி ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்துட்டு மூடியெல்லாம் போட்டு நம்ம பண்ணக்கூடாது. மூடி போட்டோம் அப்படின்னா கிறிஸ்பி ஆகாது, அதோட கலர் மாறாது. ஸோ மூடி போடாமலே இந்த தண்ணி வத்துற வரைக்கும் பார்த்திங்கன்னா லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி சிக்கனோட கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துட்டு சிக்கன் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பாத்திரத்தில் ஒரு 200 ml எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரைஸ் பார்த்திங்கன்னா புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பிரியாணி ரைஸ் எது வேணாலும் வச்சுட்டு இதை பண்ணலாம். பாஸ்மதி, சீரக சம்பா இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் போடலாம். நான் பார்த்தீங்கன்னா புல்லட் ரைஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ வந்து எண்ணெய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 200 ml எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டையை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுனாக்கா 3 வெங்காயம், இல்லை குட்டி குட்டியாக இருக்குன்னா 4 வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தக்காளி பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருந்துச்சுனாக்கா 4 தக்காளி, பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு 3 தக்காளியை வந்துட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த எண்ணெயோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலையும் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 6 பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கன் வேக வச்சு அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணணும். நான் பார்த்தீங்கன்னா புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.75 கிளாஸ் அளவு நான் தண்ணி ஆட் பண்ணணும். ஸோ வந்துட்டு அந்த சிக்கன் வேக வச்சா தண்ணி போக மீதி எவ்வளோ தேவைப்படுதோ அதை கரெக்டாக அளவு பண்ணி நான் ஆட் பண்ணிப்பேன். இதுவே நீங்கள் சீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதி ரைஸோ யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ்ன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கணும். உப்பு வந்துட்டு ஆல்ரெடி நம்ம அந்த சிக்கன் வேக வைக்கும் போது நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டு ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் ஒரு லெமனை அதோட ஜூஸை ஃபுல்லாக புழிஞ்சிட்டு இந்த தோலை வந்து நம்ம எடுத்து வீசக்கூடாது. தம்முக்கு விடும்போது நம்ம இந்த தோலையும் வச்சுட்டு தம்முக்கு விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அந்த ஹனீத்கான அந்த ஒரு நல்ல ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு நம்மளுக்கு அந்த ட்ரைடு லெமன் இருக்கு இல்லையா, அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட அது இல்லாதனால நான் வந்துட்டு நார்மல் லெமனையே வந்துட்டு இப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட அந்த லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நம்ம புழிஞ்சிட்டு இந்த தோலை வந்துட்டு தம்முக்கு விடும்போது மேலாக வச்சு தம்முக்கு விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை நான் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை அதை நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு நான் இப்போ இந்த மசாலாவில் ரைஸ் ஆட் பண்ணிட்டேன். ரைஸை வந்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வந்துட்டு நம்ம குக்காக விடலாம். தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. இது மேலாக இருக்கிறது தண்ணி இல்லை, எண்ணெய் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி மிதந்து வரும். ஸோ நம்ம இந்த மாதிரி அடியிலேருந்து ஒரு தடவை கிளறணும் அப்படின்னா அந்த எண்ணெய்லாம் வந்துட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு ஈவனாக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்ச சிக்கனை அடுக்கிடலாம். கொஞ்சமாக மல்லித்தலையை தூவிட்டு நம்ம புழிஞ்ச அந்த லெமன் இருக்கு இல்லையா, அதோட அந்த தோலையும் பார்த்திங்கன்னா மேலாக வச்சுட்டு நம்ம மூடி போட்டுட்டு பார்த்திங்கன்னா அடியில் ஏதாவது தவா வச்சு மேலே வெயிட் வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இதை நான் தம்முக்கு விட்டுற போகிறேன். அவ்வளோதாங்க, 1 கிலோவில் சிக்கன் ஹனீத் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.